நீதி நெறி விளக்கத்திலே அமைந்திருக்கிற ஒரு அருமையான பாடல். நல்ல நெறிகளை சொல்வதிலே கொஞ்சமும் தயக்கம் காட்டாமல் அழுத்தமாக சொல்கிற ஆற்றல் படைத்தவர்கள் நம்முடைய போற்றுதற்குரிய குமரகுருபரர் சுவாமிகள். அவர் வழங்கியிருக்கிற நீதி நெறி விளக்கத்தில் இருக்கிற 85வது பாடல் துறவிகளின் உணவை பற்றி பேசுகிறது. சைவ சமய துறவியாக விளங்கிய பெருமைக்குரியவர்கள் குமரகுருபரர் சுவாமிகள். அவர்கள் துறவிகளினுடைய உணவு எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஒரு மனிதனுடைய செயல்களுக்கும் அவனுடைய பண்பின் வெளிப்பாடுகளுக்கும் எது காரணமாக இருக்கிறது என்று சொன்னால் உணவு முறை காரணமாக இருக்கிறது என்று எல்லோரும் சொல்லுவர். அத்தகைய நிலையிலே துறவிகளுக்குரிய உணவு எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். துயிற்சுவையும் தூ நல்லார் தோல் சுவையும் எல்லாம் அயிற்சுவையின் ஆகுவன் என்று எண்ணி அயிற்சுவையும் பித்து உணா கொலா போல் பிறர் சிலர் போல் மொத்துணா மொயம்பினவர் என்று சொல்கிறார். ஐம்புலன் துன்பத்தால் தாக்கப்படாத துறவின் வலிமையை உடையவர்கள் தூக்கத்தால் பெறுகிற இன்பத்தை இழக்க வேண்டும். அழகிய பெண்களின் தோள்களை சாரும் இன்பத்தை வெறுக்க வேண்டும். இவை இரண்டும் இருக்குமானால் அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் உணவின் காரணம் என்று சொல்கிறார். ஐம்பொறி அடக்க முடியவில்லை, பெண்கள் தோள்களை சாருகிற தன்மை இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் உணவுக்கு காரணம். எப்படி அப்படியானால் உண்ண வேண்டும் என்று சொன்னால் பித்தன் உண்கின்ற உணவைப் போல உடல் உறுப்புகள் அடங்கும் வண்ணம் சிறிதே உண்ண வேண்டும் என்று சொல்கிறார். பித்தன் முழுமையாக உண்ணமாட்டான். அதுபோன்ற முழுமையாக அல்லது தன் பொறியை கெடுக்கக்கூடிய அல்லது தன் மனத்தை கெடுக்கக்கூடிய உணவுகளை ஒரு காலம் உண்ணக்கூடாது என்று சொல்கிறார். தவம் செய்வாருக்கு தேவை உண்டி சுருங்கல் என்று சொல்வதை பார்க்கிறோம். பேருண்டி, துயில், காமம் மூன்றையும் உண்டு பண்ணும் உணவை அவர்கள் துறக்க வேண்டும். காம விளைவு இல்லெனின் வீடு வேறு கிடைக்கும் என்று சொல்கிறார். எனவே உண்டி சுருங்கலும் விரதமும் ஐம்பொறி அடக்கம் என்று அவர் சொல்கிறார். இயல்பாரும் நோன்பிற்கு ஒன்று இன்மை உடைமை மயலாகும் மற்ற பெயர்த்து என்று வள்ளுவர் சொல்வதையும் நாம் பார்க்கிறோம். எனவே துறவியர்கள் தன் உணவுதான் மற்றவற்றுக்கு காரணமாக இருக்கிறது என்பதனாலே பித்து பிடித்தவன் எப்படி உண்பானோ அதுபோல சிறிதே ஒன்று தன் உடலை பாதுகாக்க வேண்டுமே தவிர அந்த உணவினால் வருகிற கேடை எண்ணி உணவை உண்டி சுருங்குதல் என்கிற நிலையிலே குறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் உணவு என்பது உணர்வு சம்பந்தப்பட்டது என்பதனாலே அது உணர்வை கெடுக்குமானால் அந்த உணவினால் அவருக்கும் கேடு வரும் என்பதனாலே உணவை சுருக்கி உணர்வை சுருக்கி இறைவன் திருவடியில் பேறு காணுகிற அந்த பெருமையை அவர்கள் அடைய வேண்டுமானால் உணவை குறைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிற நல்ல பாடல். துவி சுவையும் தூ நல்லா தோல் சுவையும் எல்லாம் அயிர் சுவையின் ஆகுவன் என்று எண்ணி அயிர் சுவையும் பித்து உணவு கொள்வான் போல பிறர் சில போல் மொத்துனா மொயம்பினவர் என்று அந்த பாடல் சொல்கிறது.